போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி ஏப்ரல் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்தது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பகல்காம், காஷ்மீரில் இருக்கிற பகல்காம் அப்படின்றதுல தீவிரவாத தாக்குதல் நடந்தது. ஸோ அது இருபத்தெட்டு உயிர்களை வந்து அது பறித்தது. முதல்ல அதுக்காக வந்து நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க எல்லாரும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள். எப்பயுமே வந்து தீவிரவாதத்தை தீவிரவாதம் வந்து இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே அது எதிரானது. ஸோ அதை நம்ம எல்லாரும் அதை ஒன்று சேர்ந்து அதை வந்து அடியோடு வந்து அதை விரட்டணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி பல உயிர்களை அது கொல்லும். Okay, right. இப்போ இதில் ஒரு முக்கியமான நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிந்து நீர் ஒப்பந்த நிறுத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இதனுடைய வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இது. ஏன்னா பல்வேறு நடவடிக்கைகளை வந்து இந்தியா மேற்கொண்டு வருது. அடுத்தது கும்பகோணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கலைஞர் ப கலைஞர் முன்னாள் முதலமைச்சர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய இதில் வந்து கலைஞர் க கருணாநிதி அவருடைய பெயரில் கும்ப கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம் ஒன்று ஓப்பன் ஆகுது. ஸோ அது வந்து ஸ்டாலின் அவர்கள் நம்மளுடைய சிஎம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அமெரிக்க அதிபர் அமெரிக்க அதிபர் வந்து பார்த்தீங்க துணை அதிபர் வந்து ஜேடி வான்ஸ் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. இப்போ ரிட்டர்ன் ஆயிருக்காரு. அதை பற்றி ஏன்னா அந்த தலைவர்களை பற்றி படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தஞ்சு புள்ளி மூணு ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா நாடுகளை சேர்ந்தவர்களும் நமக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது ஐபிஎல் நடக்குது, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபெடரேஷன் கோப்பை தடகளம், பிரவீன் சித்திரவேலுக்கு தங்கம், இதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைக்கு பின் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளும் முதல் நாடு இந்தியா. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் முக்கியமான கெ கொஷின்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. குடியரசுத் தலைவர் அமித்ஷா, குடியரசுத் தலைவருடன் அமித்ஷா ஜெய்சங்கர் சந்திப்பு. அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர், ஜெய்சங்கர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர். அடுத்தது கிராமங்கள் வளர்ந்தால் தான் நாடு வளரும் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது ஐஎன்எஸ் சூரத் போர் கப்பலில் ஏவுகணை சோதனை வெற்றி. அரபிக்கடல் பகுதியில் வந்து அந்த சோதனையை நடத்தியிருக்கிறாங்க. அடுத்தது இவ்வளோதான் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் அந்த துயர சம்பவம் அது சம்மந்தப்பட்ட காரியங்கள் தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Right, thank you, all the best.